அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், புனிதமிக்க ரமலானை, கண்ணியமிக்க ரமலானை, பாவங்களை போக்கும் ரமலானை, நன்மைகள் நிறைந்த ரமலானை அடையும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ்வின் உதவி வரும். கேட்கும் எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். எதை அடையணும் நினைக்கிறோமோ அதை கொண்டு வந்து சேர்க்கும். கை நிறைய பணம் சம்பாதிக்கணும், கை நிறைய பணம் இருக்கணும், செல்வத்தில் தொழிலில் அல்லாஹ் பர்க்கத் செய்யணும், வாழ்வாதாரம் பொருளாதாரம் உயரணும், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழணும், நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கை வாழணும், நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல ஒரு குடும்பம் கிடைக்கணும், அல்லது இருக்கிற குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கணும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக இந்த திக்ர் போதுமானது. தொடர்ந்து செய்துட்டு வந்தால் நாம் எதை விரும்புகிறோமோ அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அது இழுத்து கொண்டு வரும். பர்க்கத் நிறைந்த திகிர், ரஹமத்தான திகிர், ரொம்ப சிறிய திகிர், அல்லாஹ் நேரடியாக உதவி செய்வான். அந்த திகிர் லா இலாஹா இல்லல்லாஹு ரப்பு சமாவாதி வ ரப்புல் அர்சி. இதன் அர்த்தம், வணக்கத்திற்கு தகுதியாவன் தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே வானங்களின் இரட்சகன், இன்னும் பூமியின் இரட்சகனாக இருக்கிறான். இந்த திக் இந்த திக்கிரை நூறு முறை ஓதணும். சிறிய திக்கிர் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திக்கிர். எதை கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக தருவான். தினமும் நாம் ஓதக்கூடிய திக்ருகளில் இந்த திக்ரையும் சேர்த்து ஓதிக்கணும். வாழ்வில் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கணும், பிரச்சனைகள் ஒழியணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நோய் நீங்கணும். எந்த ஒரு விஷயத்திற்காக நாம் அல்லாவிடம் துவா கேட்டாலும் அத்தனையும் நம் வசமாக மாறும். பிரச்சனை தீரும், நாம் கேட்பது கிடைக்கும். பெண்கள் தொழுகை இல்லாத நேரத்திலும் தாராளமாக ஓதலாம், தினமும் ஓதலாம். ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் ஓதினால் மிகவும் நல்லது. அல்லது எந்த நேரத்திலும் எவ்வளவு முறை வேணாலும் ஓதிக்கலாம். குறைந்தது நூறு முறையாவது ஓதணும். இந்த திக்ரின் ரஹமத்தை கொண்டு நாம் அனைவரின் துவாவும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். நாம் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: நீங்கள் பிரார்த்தித்தால் இறைவா, நீ நினைத்தால் எனக்கு மன்னிப்பு வழங்குவாயாக என்று கேட்க வேண்டாம். மாறாக இறைவனிடம் வலியுறுத்தி கேளுங்கள், பெரிதாக ஆசைப்படுங்கள். ஏனெனில் அவன் கொடுக்கின்ற எதுவும் அவனுக்கு பெரிதன்று என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ஃபைவ் டூ ஜீரோ ஒன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.